வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு 5 ஏக்கர் பார்க்க போறோம். இந்த 5 ஏக்கர் நம்மளுக்கு ஃபுல்லாவே செம்மண் பூமி தான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தார் ரோட்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. அதுவும் 20 அடி வழிப்பாதை நம்மளுக்கு தார் ரோட்ல இருந்து வந்துடும். ஸோ அதனால இந்த இடம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல இருந்து ரொம்ப பக்கமாவே நம்மளுக்கு ஊர்களும் இருக்கு. ஸோ இந்த இடத்த பத்தி நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வர ரியல் எஸ்டேட் அப்டேட்டை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த மாவட்டத்துல இருந்தாலும் சரி, நம்ம சேனல் மூலமா லேண்டு வாங்கிக்கலாம், லேண்டு சேலும் பண்ணலாம். அதாவது நீங்க விற்கணும்னு நினைச்சாலும் விற்றுக்கலாம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்த பத்தி நம்ம இந்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 ஏக்கர் இருக்கு. இந்த 5 ஏக்கருமே நம்மளுக்கு ஃபுல்லாகவே சேல்ஸுக்கு தான். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 20 அடி வழிப்பாதையும் இருக்கு. அதுவும் ரோட்ல இருந்து எக்ஸாக்டா ஒரு 100 மீட்டர்ஸ் தான். அதாவது 100 மீட்டர்ல நம்மளுக்கு இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். இந்த இடம் எங்க இருக்குங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுரண்டையில இருந்து பாண்டியாபுரத்துக்கு அடுத்து அமைஞ்சிருக்கிற வெள்ளாங்குளத்துல தான் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சுரண்டைக்கு பக்கத்துல இருக்கிற வெள்ளாங்குளம். நம்மளுக்கு இடையில பாண்டியாபுரம் இருக்கு. இந்த ஊரை தாண்டி போனாலே நம்மளுக்கு இந்த இடத்துக்கு போயிடலாம். இந்த இடம் மொத்தமாவே சேல்ஸுக்கு தான். நம்மளுக்கு செப்பரேட்டா 1 ஏக்கர் 2 ஏக்கர் கொடுக்கல, மொத்தமாவே 5 ஏக்கருமே சேல்ஸுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால நம்ம 5 ஏக்கருமே சேல்ஸ் பண்றோம். இந்த இடத்துல நம்மளுக்கு செம்மண் பூமிங்கிறதுனால நீங்க வந்து இதுக்கு ஏத்த மாதிரியான தென்னைகளும் மா, நெல்லி இந்த மாதிரி எதுனாலும் பயிரிட்டுக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்த சுத்தி நீர்மட்டம் அளவு அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு போர் இல்லை நீங்க கிணறு வெட்டினாலும் அதுக்கு ஏத்த மாதிரி தண்ணியோட அளவு அதிகமாவே இருக்கும். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த இடத்தோட பிரைஸ் எவ்வளவு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 14 லட்சம் ரூபா. இந்த 14 லட்சம் ரூபாவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான், ஃபிக்ஸ்டு இல்லை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஃபிக்ஸ்டு இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸோ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணி பாருங்க. வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. உங்களாலையும் இடம் வாங்க முடியும், வீடு வாங்க முடியும். ஸோ பாசிட்டிவாக இருங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் thank you, thank you all, bye.